வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
தனுசு ராசி மகர லக்னம். பொதுவாகவே ஜோதிடத்தில் இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது ஆன்மீக தொடர்பு பெற்றதாக இருக்கும். அந்த வகையில் இந்த தனுசு ராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் ஆன்மீக பற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பட் anmeegam அப்படிங்கிறது பல நிலைகளில் சொல்லப்படும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை குறிக்கும். பட் இந்த தனுசு ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆன்மீக பற்றுதல் இருந்தாலும் இந்த சந்நியாச வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது சந்நியாச நிலை அப்படிங்கிறது சாமியாராக போகிறது அப்படின்னு பெரும்பாலும் நினைக்கிறாங்க. பட் சாமியாராக போகிறது சந்நியாச நிலை கிடையாது. ஒரு பற்றற்ற நிலைகளில் இருக்கிறது, எதோடையும் ஒன்றுபடாமல் தனித்த நிலையிலிருந்து செயல்படுறது தான் சந்நியாச நிலை அப்படின்னு சொல்கிறது.
ஸோ அந்த மாதிரி இந்த தனுசு ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்நியாச நிலை அப்படிங்கிறது அதிகமாக செயல்படும். இவங்க எப்போவுமே வந்து ஒரு இனம் புரியாத களிப்புணர்வுகளில் இருப்பாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். பட் எல்லாமே ஒரு தனித்த நிலையில் தான் அது செயல்படும். தனிமையில் இனிமை காண முடியுமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே கேள்விகள் இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் தனிமையில் இனிமை காண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். ஸோ தனிமை சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். எப்போவுமே ஒரு சந்தோஷத்தோடு ஒரு களிப்போடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. பட் அதே நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டமான விஷயங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதவங்க. அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இதை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற மனப்பக்குவம் இவங்களுக்கு உண்டு. எல்லாத்துலேயுமே நடுநிலைத்தன்மையோடு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு அதிகமாக செயல்படுறதும் தவறு தான். அதே போல் ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருக்கிறதும் தவறு தான். எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களாக இருந்தாலும் அதை அளவெடுத்தார் போல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு பேலன்ஸ்டான வாழ்க்கை நிலையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. உண்மையிலே சுய ஜாதக அமைப்பில் கிரகங்களுடைய நிலைகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு ரிலாக்ஸ்டான லைஃப்பை பெறக்கூடிய அமைப்பை இவங்க பெற்று வருவாங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து ஒரு சுமூகமான வாழ்க்கை நிலையை பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். பட் அதுவே கிரக நிலைகள் சரியில்லாத பட்சத்தில் முன்னாடி சொன்ன அந்த ஆன்மீக பற்றுதல் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும். அண்ட் பொதுவாக சொல்லக்கூடிய அந்த சன்னியாச வாழ்க்கை அப்படிங்கிறதுக்குள்ள ஈடுபட ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது ஒரு பற்றற்ற நிலையில் பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போய் பிழைக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டு யார் கூடயும் ஒட்டாமல் கொள்ளாமல் ஒரு தனித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். என்னதான் வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு வாழக்கூடியவங்களாக இருந்தாலும் அது வந்து சுலபமாக இருக்காது. அது ஒரு சிரமம் நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுய ஜாதக அடிப்படை மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் பொதுவான வகையில் தனுசு ராசி மகர லக்னம் என்பது உண்மையிலே இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கொண்ட ஒரு அமைப்பில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். தான தர்மங்கள், புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுடைய பெரும்பாலான இளம் வயது, பருவ வயது காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு யதார்த்த வாழ்க்கையில் தான் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். என்னதான் இவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் நாட்டங்கள் இருந்தாலும் உங்களுடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் தான் இருக்கும். படிப்படியான முன்னேற்றங்களை தான் இந்த ஆன்மீகத்தில் அடியெடுத்து வைத்து பார்ப்பாங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையின் முதல் பகுதி அப்படிங்கிறது பெரும்பாலும் புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை தான் அதிகமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஆன்மீக நாட்டம் இருக்கும், பட் அதில் வந்து ஈடுபாடுகள் பெருசாக காட்ட மாட்டாங்க. அடிக்கடி வெளி இடங்களுக்கு போய் வருவாங்க. நிறைய இடங்களுக்கு சுற்றி வரணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு இருக்கும். சுற்றுலா, பொழுதுபோக்கு, கலை காவியங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது, இந்த மாதிரி தான் வந்து எப்போவுமே ஜாலியாக இருக்கணும், தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களில் தான் அவங்க அதிகமான ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. பட் வாழ்க்கையினுடைய பிற்பகுதிகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே ரிலாக்ஸ்டான வாழ்க்கையாக மாறிடும். எதுலேயுமே பெருசாக இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்டு அதில் நிம்மதியும் அமைதியும் தேட ஆரம்பிச்சிடுவாங்க. பட் இங்கே தான் வந்து அந்த சுய ஜாதக அடிப்படையில் கிரகங்கள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய பிற்பகுதிகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயங்களை அசை போட்டுக்கொண்டு ஒரு நிம்மதியான சுமூகமான வாழ்க்கையை பெற்று வருவாங்க. பட் சுய ஜாதகம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்க்கையை நினைத்து அடிக்கடி நொந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம், நம்மளோட வாழ்க்கை இப்படித்தான் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு கோணத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் எப்படி பார்த்தாலும் தனித்து செயல்படுறதா இவங்களுடைய முழுமையான பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தைகளில் வல்லவர்கள், பேச்சுவார்த்தைகள் சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பேச்சில் எப்பவுமே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். அதாவது தனக்கு தேவையான விஷயங்களை தன்னுடைய பேச்சு திறமையால் சாதித்து கொள்ளக்கூடிய திறமை இவங்களுக்கு உண்டு. அதே போல் என்னதான் வந்து என்டர்டெயின்மெண்ட்டில் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு கடினமான முயற்சிகள் அப்படிங்கிறது இவங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். அதாவது இவங்களுக்கு தேவை அப்படிங்கிற விஷயங்களில் இவங்க எப்போவுமே பிடிவாதமாகத்தான் இருப்பாங்க. அந்த வகையில் இவங்ககிட்ட இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது இருக்கும். பட் எல்லாமே வந்து இந்த பொழுதுபோக்கு விஷயங்கள் அல்லது அவங்களுக்கு எது அதிகம் சந்தோஷத்தை தருமோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களாகத்தான் அது இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் அளவான ஈடுபாடுகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கையில் பெருசாக ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களில் ஒரு அடிப்படை தேவைகள் இருந்தாலே போதும், அது எல்லாமே இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. பட் இருந்தாலும் அது சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு கொஞ்சம் நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களையும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. உண்மையிலே இவங்களை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறத விட செலவு பண்ணுற விஷயங்களை தான் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. தன்னை அறியாமலே பார்த்திங்கன்னா பத்து ரூபா சம்பாதிச்சாலும் இருபது ரூபா செலவு பண்ணுற விஷயத்தை நோக்கி தான் போகும். இந்த சேமிப்பு அப்படிங்கிறதே இவங்ககிட்ட பார்க்க முடியாது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் இந்த பொருளாதார நிலை இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் பொதுவான நிலையிலிருந்து பார்க்கும்போது இந்த பொருளாதார பற்று அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. எப்போவுமே காசு பண விஷயங்களை மையப்படுத்தி எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க அல்ல. சம்பாதிக்கிறதே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான், வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எப்படி முறைப்படுத்தி செயல்படுத்தணுமோ அதை செயல்படுத்த தான் பார்ப்பாங்களே இல்லாமல் கஷ்டப்பட்டு சேர்த்து சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம்தான். இப்போ பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு பற்று அப்படிங்கிறது கிடையாது. பட் இன்றைய காலகட்டங்களில் எல்லாமே பொருளாதாரத்தை சார்ந்தே இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை அவங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமுதும் நஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுடைய இந்த விரயங்கள் செலவுகளே இவங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளை அதிகம் கொண்டு வரும். ஏன்னா இன்றைக்கு காலகட்டம் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்குது. அண்ட் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. பெருசாக மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிடுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. காரணம் என்னென்னா, இவங்களை சுற்றி இருக்கிறவங்க கூட பெரும்பாலும் ஒரு அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதுக்கு அதிகமாகவே கான்ட்ரவர்சியான தன்மைகள் அப்படிங்கிறதும் இருக்கும். அதாவது இவங்களுடைய குணாதிசயங்களுக்கும் மற்றவங்களுடைய குணாதிசயங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க லெஃப்ட்டுன்னு சொன்னால் மற்றவங்க ரைட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு மற்றவங்க வகையில் இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் கொண்ட மனிதர்கள் அப்படின்னு கிடையாது. ஆனால் கருத்து வேறுபாடுகள் கொண்ட மனிதர்கள் அப்படிங்கிறது தான் இங்கே இவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனாலேயே அவங்க வந்து அதிகமாக இந்த வெளி விஷயங்கள், காரியங்கள், மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள்லாம் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க தான் இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இவங்களுக்கு வந்து பிரயாணம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே பிடித்த விஷயமாக இருக்கும். சும்மா இருந்தாலே எங்கேயாவது வெளி இடங்களுக்கு போகணும் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு ரெண்டு நாள் லீவ் கிடைக்கிது அப்படின்னாலே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே பார்த்திங்கன்னா இவங்க பிறந்த இடத்துல அதிக நாள் ஸ்டே பண்ணவே முடியாது. எங்கேயாவது வெளியூர்களையோ வெளிநாடுகள்லையோ போய் வசிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பிறந்தது ஒரு இடமாக இருக்கும், வாழ்கிறது வளர்றது ஒரு இடமாக இருக்கும். ஸோ ஜென்ரலாகவே வந்து இவங்க பிரயாண விரும்பிகளாக இருப்பாங்க. பிரயாணங்களில் மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் கூட இவங்களுக்கு எங்கேயாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது இவங்களுடைய மனசு அப்படிங்கிறது சாந்தமாயிடும். அந்த மாதிரி பிரயாணத்தில் அமைதியை தேடக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆனால் அதே போல் ஆன்மீக விஷயங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிறது எப்படியோ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். ரொம்ப மோசமான ஜாதகங்களாக இருந்தால் கூட திட்டிகிட்டையாவது ஒரு நாத்திகர்களாகவாவது இருந்து கடவுளை நினைத்து கொண்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தனுசு anmeegam அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது தான். பட் இந்த தனுசு ராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இவங்க ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் புண்ணிய காரியங்கள், தெய்வ காரியங்கள், இல்லைன்னா ஆன்மீக தொடர்புடைய பணிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தானாகவே ஏற்படும். அதாவது காரிய ரீதியான ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க.
அண்ட் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்போது நார்மலாகவே இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோ டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னாலாம் செய்ய முடியாது. அதே மாதிரி தான் இவங்களுடைய காரியங்களும் கூட. ஏதோ இன்றைக்கி நம்ம யோசனை பண்ணிட்டோம், நாளைக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதையும் செய்ய முடியாது. எல்லாமே வந்து ரொம்பவுமே ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். முடிவுகள் வெற்றியாகத்தான் இருக்கும். ஒரு பழமொழி இருக்குது, முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. முதல் கோணல் தான், ஆனால் முடிவு வெற்றியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காரியங்களில் தான் இவங்க பெரும்பாலும் ஈடுபட்டு வருவாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இவங்க கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இவங்க வந்து என்னதான் சன்னியாச நிலைகள் இருந்தாலும் குடும்ப பற்று அதிகம் மிகுந்தவங்களாகவே இருப்பாங்க. அதான் ஆரம்பத்தில் சொன்ன சன்னியாசம்னா சாமியாராக போகிறது கிடையாது, ஒரு பற்றற்ற நிலையில் இருக்கிறது தான் அப்படின்னு. பட் அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இயல்பாகவே குடும்ப வாழ்க்கையில் அதீதமான பற்று அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப காரியங்களில் தன்னை தானே ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதில் மனம் மகிழக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன மாதிரியான சூழ்நிலையும் தன்னுடைய குடும்பத்தை விட்டு கொடுக்கக்கூடாத குணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பட் இருந்தாலும் ஆரம்பத்தில் சொன்ன அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற நிலையில் இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டங்களில் கொஞ்சம் சலிப்பு தட்டவும் செய்யும். ஏமாற்றங்களையும் சங்கடங்களையும் வருத்தங்களையும் அடிக்கடி பார்த்துக்கிட்டு வருவாங்க. கூட இருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குற்றம் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை நினச்சி கொஞ்சம் வருத்தங்கள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் குடும்ப வாழ்க்கையை என்றைக்குமே விட்டு கொடுக்காதவங்களாகவே இருந்து வருவாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகளாகவே இருக்கும். பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்த்தாலும் இதெல்லாமே வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் செயல்படும். குறிப்பாக அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களோட அம்மா வந்து ரொம்பவுமே ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. உங்களுடைய குடும்பத்தில் பெரும்பாலான விஷயங்கள் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதே போல் இவங்களுடைய தாயாருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் அதே நேரம் தாயாரினுடைய முழுமையான அரவணைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்படும். பட் இவங்களுடைய தாயாருடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். ஒரே மாதிரியான சீரான வாழ்க்கையை அங்கே வந்து பார்க்க முடியாது. தந்தை சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான நபர்களாக இருப்பாங்க. ஒரு கலகலப்பு தன்மை மிகுந்தவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவங்களாக இருப்பாங்க. பந்த பாசம், குறிப்பாக தாய் பாசம் அதிகம் மிக்கவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவங்களுடைய உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு குடும்ப அரவணைப்புக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு ஆசைகள் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஒரு ஃப்ளெக்சிபிளான நபராகவே இருந்து வருவாங்க. ஸோ ஜென்ரலாகவே பெற்றோர்களுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பட் வாழ்க்கை நிலையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது வந்து போகும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். உடன்பிறப்புகளோட ஒத்துழைப்புகளை கிடைக்கப்பெற்று வருவாங்க. எல்லா சூழ்நிலைகளுமே உடன்பிறப்புகள் வகையில் சுமூகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. சின்ன சின்ன சங்கடங்கள், தனிப்பட்ட முறையில் கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் கூட பிரச்சனைகள்னு வரும்பொழுது தான் கூட பிறந்தவங்களை என்றைக்குமே விட்டு கொடுக்காத நிலைகளை தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் செயல்பட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். இப்போ ஜென்ரலாகவே தனுசு ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ இவங்களுக்கு வந்து மன ரீதியாக உடன்பிறப்புகள் வகையில் சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். இப்போ தனுசு ராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பை அவங்க கிடைக்கப்பெற்று வருவாங்க. ஸோ புத்திக்கும் மனதுக்கும் இடையே இந்த உடன்பிறப்புகள் வகையில் போராட்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த விஷயங்களை மனசு சொல்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் சொல்லலாம். தன்னை அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் குணாதிசய பேதங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது மன ரீதியாக ஒத்துப்போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்குவாங்க. எல்லாத்தையுமே சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உண்டு. பட் குணாதிசய பேதம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரைட்டுன்னு சொன்னால் மற்றவங்க லெஃப்ட்டுன்னு சொல்லிடுவாங்க. இதுதான் பிரச்சனையே இங்கே. ஸோ அந்த வகையில் இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளேயும் இவங்க ஒரு ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, இவங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் இருந்தாலுமே எல்லாமே சமாளிக்கக்கூடிய தன்மை பெற்று தான் பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. பெரும்பாலும் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அண்ட் நார்மலாகவே தனுசு ராசி ஆகட்டும், லக்னம் ஆகட்டும், அல்லது மகர ராசி மகர லக்னம் ஆகட்டும், இவங்களுக்கு வந்து குழந்தைகள் மேலே பற்று அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த வகையில் தனுசு ராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்போது இயல்பாகவே குழந்தைகள் மேலே ஒரு தனி பாசம், பிரியம் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அதிக ஏற்றத்தாழ்வு கொண்டதாகவே இருக்கும். எப்பயுமே ஒரு சீரான நிலையை பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகக்கூடிய மனோநிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு தேவைப்படும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நார்மலாகவே இந்த தனுசு ராசி மகர லக்னக்காரங்களுக்கு இந்த உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகள், எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக எதிர்பார்ப்புகளை கொண்டவங்களாகவே இவங்க இருப்பாங்க. பெரும்பாலுமே உங்களோட லட்சியங்களே பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மத்தியில் தான் செல்வாக்கோடு இருக்கணும் அப்படிங்கிறதான். உறவினர்கள் எப்போவுமே தன்னை புகழ்ந்து பாராட்டணும் அப்படின்னு அதிக விருப்பம் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. ஸோ மற்றவங்க மத்தியில் தான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அதில் குறிப்பாக இந்த உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடுகள், அதாவது எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பொதுவாகவே உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் செயல்படும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குணாதிசய வகையில் இவங்க உண்மையிலே பொறுப்பு மிகுந்தவங்களாகவே இருப்பாங்க. கடமையச்சி பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற நிலைகளை தான் இவங்க பெரும்பாலும் செயல்படவும் செய்வாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே ரிஸ்க் எடுத்து செய்யணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே வந்து ரிலாக்ஸான மைண்ட் செட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே ஜாலியாக மோட்டிவேஷனோடு செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு செட் ஆகிறது இல்லை. ஒரு அளவான விஷயங்கள், சீரான விஷயங்கள் அண்ட் ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருந்துட்டு வரும். அதே போல் இவங்களுடைய கரியர் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ராசஸ் தான். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் டெவலப்மெண்ட்டு தான் இவங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வருவாங்க. இன்றைக்கி ஆரம்பித்தோம் நாளைக்கே அப்படியே உச்சாணிக்கும்பல் போய் நிற்போம் அப்படிங்கிறதுலாம் இவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ அதற்கேற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஓவராலாகவே இந்த தனுசு ராசி மகர லக்னக்காரங்க வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படின்னு வாழக்கூடியவங்க தான். பட் அதே நேரம் ஆன்மீக பற்று மிகுந்தவங்களாகவும் இருந்து வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.